கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக வசனத்தை எடுத்து நாம் தியானிக்க போகிறோம். முக்கியமாக இந்நாட்களில் அநேக தேவனுடைய பிள்ளைகளுக்குள் சில கேள்விகள் வருகிறதை நாம் பார்க்கிறோம். என்ன கேள்வி என்று சொன்னால், நான் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறேனா? நான் தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறேனா அல்லது இல்லையா என்ற ஒரு கேள்வி அவர்களுக்குள் காணப்படுகிறது. ஏன் என்றால் அநேக பிரச்சனைகள், அநேக சோதனைகள், அநேக தேவைகள், அது மாத்திரமல்ல, அது வந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனா இல்லாத பொல்லாத சொல்லும்போது அது மாத்திரமல்ல, இன்னும் நிந்திப்பார்கள். அநேகர் நிந்திக்கிறார்கள். அந்த ஊழியக்காரனுக்கு அது தேவைதான், அந்த ஊழியக்காரிக்கு அது தேவைதான், அவன் அப்படி செஞ்சான்ல அவனுக்கு வேணும், அந்த விசுவாசிக்கு அது தேவைதான் என்று சொல்லி அவர்கள் வாயில் வந்தபடி நிந்திக்கிறதை கேட்டு அநேக தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் இன்று தேவனுடைய ஐக்கியத்தில் இல்லாமல் தூரமாக சென்றிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் கிறிஸ்துவனுடைய ஐக்கியத்தை விட்டு அவர்கள் தூரமாக போயிருக்கிறார்கள். ஏன் இப்படிப்பட்ட அநேக பிரச்சனைகள் வருகிறதை பார்த்து? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். தேவனால் அழைக்கப்பட்ட பிள்ளைகளுடைய அடையாளம் என்ன என்பதை நான் உங்களுக்கு வசனத்தின் மூலமாக நான் உங்களுக்கு எடுத்து கூற விரும்புகிறேன். தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடந்தது என்ன? யார் யார் தேவனுடைய பிள்ளைகளாக அழைக்கப்பட்டிருந்தார்கள் அல்லது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் யார் யார், அவருடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன என்பதை நான் இன்று வசனத்தை நான் சொல்றேன். எல்லாவற்றையும் வாசித்து உங்களுக்கு சொல்வதற்கு நேரம் இல்லை. நீ வாசித்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். முதலாவது நான் பார்க்கும்போது 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 11, 12, 13 இந்த வசனங்களை நாம் வாசிக்கும் போது அதில் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க முடியும். தாவீது தன்னுடைய பெற்றோராலும் தன்னுடைய சகோதரராலும் அற்பமாக எண்ணப்படுகிறார், புறக்கணிக்கப்படுகிறார்.
இவரா தேவனுடைய ஊழியம் செய்வதற்கு தகுதியே அல்ல என்று சொல்லி அற்பமாக தள்ளப்படுகிற தன்னுடைய தகப்பனும் தாயும் கூட அவன் தகுதி கிடையாது என்று சொல்லி அவனை ஆடுகளை மேய்ப்பதற்காக அனுப்பிவிட்டார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஒரு பிரதிஷ்டை பெற்ற தேவனுடைய தீர்க்கதரிசி வருகிறார். அவருடைய வீட்டில் பெரிய ஒரு விருந்து ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒரு செய்தியும் சொல்லி அனுப்பியிருக்கிறார் அந்த தீர்க்கதரிசி தாவீதினுடைய தகப்பனிடம். என்ன செய்தி என்றால், உங்களுக்கு தெரியும், உங்களுடைய குமாரரில் ஒருவனை தேவன் தம்முடைய ஜனத்தை ஆளுகை செய்வதற்காக ராஜாவாக தேர்ந்தெடுக்க போகிறார் என்று. இந்த செய்தி தாவீதுடைய தகப்பனுக்கு நன்றாக தெரியும், தாவீதுடைய சகோதரர்மார்களுக்கு தெரியும், தாவீதுடைய தாயாருக்கு தெரியும். ஆனாலும் யாருமே தாவீதை ஒரு பொருட்டாக எண்ணவில்லை. அவனை ஒரு பொருட்டாக எண்ணாததினால் அவனுக்கு தகுதியே இல்லை என்று அவனை புறக்கணித்து தள்ளினார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, புறக்கணித்து தள்ளப்பட்ட அந்த தாவீதை தான் தேவன் தெரிந்தெடுத்தார். இன்று இந்நாட்களில் நீங்களும் அநேக விதமான மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்ட நிலவரத்தில் நீங்கள் காணப்படலாம். அநேக ஜனங்கள் என்னை புறக்கணிக்கிறார்கள், நான் வேலை செய்கிற இடங்களில் என்னை புறக்கணிக்கிறார்கள், நான் செல்லுகிற சபைகளில் என்னை புறக்கணிக்கிறார்கள், என்னை அவதூறாக பேசுகிறார்கள், ஏளனமாக பேசுகிறார்கள், நிந்திக்கிறார்கள், பரியாசம் பண்ணுகிறார்கள், ஒன்றுமே புரியவில்லை. என்னை பொதுவாக சொல்ல போனா என்னை ஒரு மனுஷனாக பார்க்கிறதே இல்லை என்று நீங்கள் வேதனையோடு இருக்கலாம். சிலர் அப்படியோட எண்ணிக்கொண்டிருக்கலாம், நான் வாழ்வதா சாவதா. என கருமையான தேவனுடைய பிள்ளை, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். தாவீது ராஜாவோட வாழ்க்கையில அவர் எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையை சந்தித்திருப்பார். அவருடைய சிறு இள வயது வாழ் நாட்கள்ல, இந்த வாலிப வயது நாட்கள்ல எவ்வளோ பெரிய ஒரு சோதனையை சந்தித்திருக்கிறார் பாருங்க. ஏன் அவர் தள்ளப்பட்டார் என்றால், அவருக்கு ஞானம் இல்லை, புத்தி இல்லை, ஒன்றுமில்லை என்று ஏன் அற்பமாக எண்ணப்பட்டார், ஏன் புறக்கணிக்கப்பட்டார் என்று சொல்ல போனா, ஒரு சண்டே ஸ்கூல்ல ஒரு கதை சொல்லுவார்கள். சின்ன பிள்ளைகளுக்கு நன்றாக ஒரு கதையை சொல்லிக் கொடுப்பார்கள். தாவீது ஏன் புறக்கணிக்கப்பட்டார்? தன்னுடைய தகப்பனுடைய பார்வையிலும் தன்னுடைய சகோதரருடைய பார்வையிலும் ஏன் புறக்கணிக்கப்பட்டார்? ஒரு முறை தன்னுடைய வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கிறார்கள், சொந்தக்காரர்கள் வந்திருக்கிறார்கள். அப்பொழுது தன்னுடைய தாயார் அவனை அழைத்து, முன்னால் உள்ள பைசா, இப்பொழுது ஒரு உதாரணமா நான் சொல்றேன், 10 ரூபா கொடுத்து 5 ரூபாய்க்கு பாலும் 5 ரூபாய்க்கு அரிசியும் வாங்கிட்டு வா. அவங்க உடனே அவங்களுக்கு பால் காய்ச்சி காப்பி போட்டு கொடுக்கணும். இரண்டாவது அவங்களுக்கு சமையல் பண்ணி கொடுக்கணும். இப்போ ஓடி போகிறார். போகிற வழியில் ஃப்ரெண்ட்ஸு நண்பர்களை பார்த்தார். ஸ்கூலில் படித்து கொண்டிருக்கிற நண்பர்களை பார்த்தார். பேசி கொண்டிருக்கும் போது ஒரு ஐட்டத்தை மறந்து விட்டார். அவர் அரிசியை மாத்திரம் வாங்கி கொண்டு வருகிறார், பால் மறந்து விட்டார். அம்மா சொல்றாங்க, 2 ஐட்டம் உனக்கு ஞாபகம் இல்லையாடா, போ சீக்கிரம் போ. ஏன்னா ஃபர்ஸ்ட் பால் தான் முக்கியமா இருக்கு, தேவைப்படுகிறது. பால் மிகவும் முக்கியமா தேவைப்படுகிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை ஒண்ணு ஓடி போகிறார். பால் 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 பால்னு சொல்லிட்டு போகிறார். மறுபடியும் அதே நண்பர்கள் வந்து சந்தித்தார்கள். சந்திக்கும் போது அவர் சொல்லுகிறார், என்னப்பா இப்போ நான் போயிட்டு வந்தேன், மறுபடியும் போகிறேன், ஒரு ஐட்டம் மறந்துட்டேன்ப்பா, போகிற மறுபடியும் நான் போறேன். சரி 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 போ, சீக்கிரம் போய் வாங்கி கொடு. போ, பால் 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 பால்னு சொல்லிட்டு போனவன் அந்த நண்பர்களை பார்த்தபோது பலூனாக மாறிடுச்சு. கடையில போய் 5 ரூபாய்க்கு பலூன் கொடுங்க கேட்கிறார். இப்போ பலூனை வாங்கி கொண்டு அம்மாட்ட ஒன்று கொடுக்கிறார். அம்மாவுக்கு எவ்வளவு கோபம் வரும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? சொல்லணும்னு அவசியம் இல்லை. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை. அதே போல் அப்போ அம்மா அவனுடைய கையில இருந்த பலூனை வாங்கி அவனை திட்டி பாட புத்தகத்தை எல்லாவற்றையும் கிழித்து கொஞ்சம் ஆடு, நிறைய ஆடு கூட இல்லை, ஏன்னா நிறைய ஆடு வாங்கி கொடுத்தா அவனை பராமரிக்க முடியாது என்று கொஞ்சம் ஆடுகளை மாத்திரம் வாங்கி ஆடுமை போ என்று அனுப்பிவிட்டு விட்டார். என்ன கருமையான தேவனுடைய பிள்ளை, தாவீது கவலைப்படலை, சோர்ந்து போகலை. அத்தனை சங்கீதங்கள் எழுதியிருக்கிறார், பாடியிருக்கிறார் பாருங்க. என்ன கருமையான தேவனுடைய பிள்ளை, நீங்க ஒரு வேளை புறக்கணிக்கப்படுறீங்களா? உடன் ஊழியர் மூலமாக புறக்கணிக்கப்படுறீங்களா? அல்லது பெரியவர்கள் மூலமாக புறக்கணிக்கப்படுறீங்களா? தள்ளப்படுறீங்களா? விசுவாசிகள் மூலமாக தள்ளப்படுறீங்களா? சொந்தங்கள் பந்தங்கள் மூலமாக புறக்கணிக்கப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை தாங்க தேடுறாருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்வதற்காகவே அவர் உங்களை இந்த வழியில் நடத்துகிறார். சோர்ந்து மாத்திரம் போயிடக்கூடாது. தைரியமா இருக்கணும், தைரியமா முன்னேறி செல்லணும். நாம் சோர்ந்து போவோமானால் நம்முடைய பலன் குறுகினது. தாவீது சோர்ந்து போகல.
தைரியமா இருந்தார், பாடல் பாடினார். துக்கமான நேரத்துல, எல்லாரும் கைவிடப்பட்ட நேரத்துல, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறாரே, தாழ்ச்சியடையேன் என்றுமே. இவ்வளவு அருமையான பாட்டு பாடுறாரு, பார்த்துட்டு பாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே. அப்போ அவருடைய கையில் மியூசிக் ஒன்றும் கிடையாது, இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்றும் கிடையாது. ஒரு கம்பை எடுத்து தூக்கு பாத்திரத்தை கஞ்சி கொடுத்து விட்டுருப்பாங்க. இந்த தூக்கு பாத்திரத்தை அடிச்சு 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 மியூசிக் போட ஆரம்பிச்சுட்டேன். அவருடைய மியூசிக் மூலமா, அவருடைய இசைகள் மூலமா சவுல் ராஜாவினிடம் இருந்த பிசாசு விலகி ஓடும். எப்போ எப்போ பிசாசு வந்து சவுலை அலைக்கழிக்குமோ அப்பப்போ தாவீதை கூப்பிடுவார்கள். தாவீது இசை அடிப்பார், இசை வாசிப்பார், பிசாசு ஓடங்க. ராஜாவுக்கு முக்கியமான பாத்திரமாக காணப்பட்ட தேவனுடைய மனுஷன் தாவீது. உங்களையும் எங்களையும் தேவன் அப்படியாக மாற்றப் போகிறார். ஒருபோதும் சோர்ந்து போயிடாதீங்க, தைரியமா இருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நிறைய ஊழியக்காரரை பற்றி வேத வசனத்தின் மூலமா நான் உங்களுக்கு கொண்டு வந்திருந்தேன். இதே நேரம் ஆயிடுச்சு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, நீங்க சோர்ந்து மட்டும் போயிடாதீங்க, தைரியமா இருங்க, சந்தோஷமா இருங்க. இந்த சோர்வான நேரத்துல இல்லாத பொல்லாத சொல்லுகிறாங்களா, அற்பமா எண்ணுகிறாங்களா, தூட்டுகிறாங்களா, தூட்டட்டும். சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களி கூறுங்கள் என்று இயேசு சொன்ன வார்த்தை நினைவு கூறுங்க. சந்தோஷப்படுங்க. கர்த்தாவே, எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கீங்க, உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றியப்பா என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்தி பாருங்க. நீங்க தாங்க முக்கியமான ஆளா மாறுவீங்க. தகப்பனால், தாயாரால், சகோதரரால் தள்ளப்பட்ட அந்த தாவீதை தான் தேவனுடைய மனுஷன் சொல்லுகிற, ஆள் அனுப்பி அந்த தாவீதை அழைப்பியுங்கள் என்று சொல்லுகிறார். அவர் வந்தாதான் நான் புசிப்பேன். எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு நபரா மாறிவிட்டார் இல்லையா? அதே போல நீங்க புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோமே, ஐயோ என்ன செய்வது, சாகலாமா அல்லது தேவனை விட்டுட்டு ஓடிடலாமா, ஊழியத்தை விட்டுட்டு ஓடிடலாமா, சபையை விட்டுட்டு ஓடிடலாமா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, பிசாசின் சத்தத்திற்கு இடம் கூடாதீர்கள். தேவனுடைய வசனத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். தேவனுடைய பாதத்தை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். போகிற சபைக்கே போங்க, செய்யற ஊழியத்தை செய்யுங்க.
செய்கிற வேலையை செய்யுங்க, வேலை செய்யற கம்பெனிக்கு போங்க, மாறாதுங்க, அங்க இங்க மாறாதுங்க. ஒரே மனமா ஆண்டவரை மாத்திரம் பிடிச்சு பாருங்க. நிச்சயமாக நீங்கள் எந்த இடத்துல அற்பமாக புறக்கணிக்கப்பட்ட நிலவரத்துல காணப்படுறீங்களோ அந்த இடத்துல அந்த மனிதர் முன்பாக கர்த்தர் நம்மை உயர்த்துவாருங்க. கர்த்தருக்கு ஒரு செகண்ட் போதும், அவருக்கு ஒரு செகண்ட் போதும். உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்கு பல வருஷங்கள் தேவையில்லை, ஒரு செகண்ட் போதுங்க. ஏசப்பா நீங்க போதும் ஐயா, நீங்க போதும். எல்லாருமே பாடுறாரு இல்லையா? அந்த பாட்டுலாம் வரமாட்டேங்குது. சந்தோஷமா பாட்டு பாடு, தெரிஞ்ச பாடல் பாடி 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 ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி பாருங்க. சீக்கிரமாக நமக்கு ஒரு ஆசீர்வாதம் தேடி வந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு வேணும் சந்தேகம் இல்லை. எத்தனையோ ஊழியக்காரர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய ஊழியக்காரர்கள் பற்றி இருக்குது. அந்த கருமையான தேவனுடைய பிள்ளை, வேதத்தை வாசிங்க, தியானம் பண்ணுங்க, விடாதுங்க. கர்த்தர் நம்மளை ஒருபோது கைவிட மாட்டாருங்க. நமக்காக ஜீவனை கொடுத்த தேவன் நம்மளை கைவிட்டுருவாரா? நாம் புறக்கணிக்கப்படுதல், அவமானம் எண்ணப்படுதல், அவமானமாக எண்ணப்படுதல், பரியாசம் பண்ணப்படுதல், நாம் அதை கண்டு வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கிறது. ஆண்டவர் சந்தோஷப்படுவாரா? உங்க பிள்ளை கண்ணீரோடு இருக்கிறத பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்களா? அந்த கருமையான தேவனுடைய பிள்ளை ஒருபோது சந்தோஷப்படவே முடியாது. அதே போல தேவன் நம்முடைய வாழ்க்கையில நன்மையான காரியத்தை செய்யும் வரை அவர் இளைப்பாறவே மாட்டார். சீக்கிரமாக செய்வார். சீக்கிரமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். எவ்வளவு வேணும் சந்தேகம் இல்லை. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நல்லவர். கண்களை மூடுவோம். சர்வ வல்லமுள்ள பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்நாட்கள் எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு பாரத்தோடு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். தேவனுடைய அன்பை விட்டு எத்தனையோ பேர் விலகி போய்விட்டார்கள். எத்தனையோ பேர் விலகலாமா என்ற எண்ணத்தோடு இருக்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் நினைவு வருகிறோம். விலகி போனவர்களை மறுபடியும் உம்முடைய அன்பை கொண்டு வரும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கவலையோடு கண்ணீரோடு என்ன செய்வதென்று அப்பா வேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளோடு நீ பேசுவதற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தை அவருடைய காதுகளில் விழுவதாக, இந்த வீடியோ அவர்கள் கண்களில் படுவதாக.
உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. யாரும் அழிந்து போகக்கூடாது, ஒரு ஆத்துமா கூட அழிந்து போகக்கூடாது. ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காக, ஒவ்வொரு மனுகுலத்துக்காக நீ ஜீவனை கொடுத்திருக்கிறீர். உம்முடைய ரத்தம் வீணா போகக்கூடாதப்பா. நீர் அற்புதம் செய்யும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. துக்கத்தோடு வேதனையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும், என் வாலிபரா இருந்தாலும் சரி, பெரியவரா இருந்தாலும் சரி, சிறுவர்களா இருந்தாலும் சரி, முதியவரா இருந்தாலும் சரி, ஒவ்வொருடைய வாழ்க்கையில் நீர் அற்புதத்தை செய்யுங்க. சீக்கிரமா அவர்களை மேன்மைப்படுத்துங்க. தாவீதை போல உயர்த்துங்க. நிந்திக்கப்பட்ட பரியாசம் பண்ணப்பட்ட அந்த இடத்துல உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், கிருபை கூட இருக்கட்டும். வார்த்தையின்படி நீர் செய்யப்படுற காரியங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.